ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. எல்லாமே வந்து ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், சரிங்களா? நான் யார்? ஃபஸ்ட்டில் வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லியிருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டாக மறுபடியும் இப்போ புதுசாக வந்திருக்கிற சப்ஸ்கிரைபருக்காக சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன் அதில், சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரோ, ஓகேவா? இந்த ஈ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுப்பா. Self intro. High what, என் பேர் வந்து கௌதமி. நான் திருத்தணியிலேருந்து சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து டெய்லராக இருக்கேன். இப்போதைக்கு ரொம்பலாம் துணி தைக்கிறது கிடையாது. ஏன்னா கால் அடிபட்டு இருக்கிறதுனால வந்து சும்மா எப்போயாச்சும் யாராச்சும் எடுத்துன்னு வந்து கொடுத்தா தைப்பேன். மற்ற டைம் நான் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 2 பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து பெரியவன், பாப்பா சின்னவன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டட வேலை செய்கிறாங்க. இதுதான் என்னோடய ஃபேமிலி. நான் வந்து இது நாள் வரைக்கும் யூடியூப் வந்து யார் யாரோ என்னென்ன ரீசனோ சொல்லியிருப்பாங்க. என்னோடய உண்மையான ரீசன் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நான் சேனல் தொடங்கினதுக்கு காரணம், நான் அடிப்பட்ட டைமில் யாருமே இல்லை என் கூட. எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுவாங்க. நான் வீட்டில் தனியாக இருப்பேன், வெறுப்பாக இருக்கும், எப்படி சொல்கிறது, டிப்ரெஷன் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். இதுதான் ரீசனு. ஆனால் அப்போல்லாம் வந்து யூடியூப்னா என்னென்னு தெரியாது எனக்கு. இப்போ தான் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா நானும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதனால் யூடியூப் பக்கம்லாம் போக மாட்டேன். இன்ஸ்டா பார்ப்பேன், இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுவேன், அவ்வளோதானே தவிர்த்து யூடியூப் பக்கம் வந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது யூடியூப்பில் லைவ் போட்டேன். லைவ் போடும்போது நிறைய பேர் சொன்னாங்க. அப்புறம் நான் பேஷண்ட்டாக இருந்ததை பார்த்துட்டு அப்போ கால்லெல்லாம் கட்டுலாம் போட்டிருப்பேன், எழுந்திரிச்சு நடக்க முடியாது, உக்காந்த இடத்துலேயே சாப்பிடுவேன் செய்வேன். அப்போலாம் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது, அப்போ நான் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அதில் லைவில் வரவங்க சில நல்ல உள்ளங்கள் வந்து சொன்னாங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து சேல்ரி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, நமக்கும் ஒரு இன்கம்மாக இருக்குமே அப்படின்றதுனால வந்து நான் அப்போருந்து ஸ்டார்ட் பண்ணதான் அந்த யூடியூப், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கொஸ்டின் கேட்டு இருக்கீங்க. லைவில் வந்து கேட்டீங்க, நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. லைவில் கேட்டதுக்கெலாம் வந்து நான் லைவில் பதில் சொல்லலை. ஏன்னா நான் இது ஒரு வீடியோவாக போடுறேன் அப்படின்றதுக்கான ஒரு கண்டென்ட்டாக வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கொஸ்டின் ஆன்சர் வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 7 வருஷமாக தான், 7 வருஷம் ஆயிடுச்சு. நான் அடிப்பட்ட டைமில் நான் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. நான் பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கேன். அப்போ கேட்டீங்க, ஏன் உங்கள் வீட்டாளுங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே இருந்தாங்க. பட் எனக்கு என்ன அப்படின்னா, எனக்கு ஆஃபீஸ் தான் செலவு பண்ணுச்சு. நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னா ஆஃபீஸ் செலவு பார்க்காது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து நான் வந்து, அதுவும் இல்லாமல் எனக்கு அடிப்பட்டது வந்து கேரளா, ட்ரீட்மெண்ட் எல்லாமே கேரளாவில் தான் பண்ணாங்க, ஆப்ரேஷன் எல்லாமே அங்கே தான் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து நான் அங்கேயே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்துட்டேன். அதனால் அங்கே இருக்கிறவங்க அங்கேயே பார்த்துக்கிட்டாங்க. இது ரீசன். இன்னொன்று, நீங்கள் ஏன் வந்து 7 வருஷமாக வந்து தனியாக இருந்தீங்க, ஃபேமிலி கூட எல்லாமே ஏன் தனியாக இருந்தீங்க அப்படின்னா, என்னோடய வேலையின் காரணமாக. ஏன்னா எனக்கு லாங், நான் திருத்தணியிலேருந்து நான் வந்து ஆந்திரா போயிட்டு நான் தினமும் போயிட்டு வர முடியாது. அதனால் அங்கேயே ஸ்டே பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அதனால் வந்து அங்கேயே தங்கி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறமா மாதத்துக்கு ஒரு நாள் வருவேன், பசங்களை பார்த்துட்டு போவேன். இது ஒரு ரீசன். அப்புறம் என்ன கேட்டீங்க? பசங்க எத்தனை பேர் கேட்டீங்க? 2 பேரும் சொல்லிட்டேன். வேறு என்ன கேட்டீங்க? அப்புறம் என்ன கேட்டிங்கன்னா, ஆக்சிடெண்ட் வந்து எப்போ ஆச்சு, எப்படி ஆச்சுன்னு கேட்டீங்க. ஆக்சிடெண்ட் வந்து டிசம்பர் 2023, சாரி டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி 2023. ஆக மொத்தம் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 1.5 வருஷத்துக்கு, கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு ஆகுது. 1.5 வருஷமா? டிசம்பர் ஜனவரினே வச்சுக்கோங்களேன், 2024னே வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷம் 7 மாதம், 8 மாதம் ஆகுது. ஒரு வருஷமும் 8 மாதம் ஆகுது கரெக்டாக ஆக்சிடெண்ட் ஆகிட்டு. ஆப்ரேஷன் பண்ணது எங்கன்னு கேட்டீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கேரளாலே தான் பண்ணாங்க. ஆப்ரேஷன் கேரளாவில் தான் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து முக்கால்வாசி கேரளாவில் தான் ஆச்சு. மீதி வந்து இங்கே பார்த்துக்கிட்டோம். உங்கள் அப்பா அம்மாலாம் வந்து பார்க்கலிங்களா சிஸ்டர், ஏன் உங்கள் அப்பா அம்மாலாம் வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. எங்கள் அப்பா அம்மா வரமாட்டாங்க. நான் எங்கள் அப்பா கிட்ட நான் பேசுகிறது கிடையாது. எனக்கு அம்மா கிடையாது. அம்மா வந்து நான் குழந்தையா இருக்கும்போதே இறந்துட்டாங்க. சித்தி, எங்கள் அம்மா கூட பிறந்த சித்தி தாய் மாமா தான் வளர்த்தாங்க. அவங்களாம் வருவாங்க, போவாங்க, பார்ப்பாங்க.
அப்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நடுவில் இந்த ஒரு 7 வருஷத்தில் வந்து நான் வெளியூர் போய்ட்டு தங்கி வேலை செஞ்சது வந்து எங்கள் மாமாங்களுக்கு, எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டு சைடு யாருக்கும் பிடிக்கல. அவன் எப்படி சொல்கிறது, அவங்கவுங்க சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி வேணால் இருக்கலாம், நம்ம யாரையும் போய் கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா? அதனால் வந்து அந்த டைமில் வந்து எல்லாருமே வந்து பேசாமல் போயிட்டாங்க. இப்போ வந்து பாட்டி பேசுவாங்க, சின்ன சித்திலாம் பேசுவாங்க, வராங்க போகிறாங்க பார்க்குறாங்க. மற்றபடி அப்பா அம்மாலாம் பேசுறது கிடையாது. அப்பா அம்மா வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு என்கிட்ட பேசி, அதுக்கு முன்னாடியே பேசுறது கிடையாது. 10 வருஷம் ஆச்சு அப்பா என்கிட்ட பேசி, நானும் பேசுறது கிடையாது. அப்படி போயிட்டு இருக்கு. தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா வருவாங்க, தங்கச்சி வருவாங்க போவாங்க. எனக்கு ஏதாச்சும் உடம்பு முடியலன்னா வருவாங்க, வந்து இருப்பாங்க, வந்து பார்த்துட்டு போவாங்க. தங்கச்சி ஃபேமிலியை சொல்லணுன்னா தங்கச்சிக்கு ஒரே ஒரு பாப்பா, அவங்களும் வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க சென்னையில். அவங்களும் அப்படி இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். அப்புறம் என்ன கேட்டீங்க? ஏன் இந்த மாதிரி எதனால் கடன் ஆச்சு, ஏன் நீங்கள் வந்து வெளியூர் போய் தங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னு கேட்டீங்க. அது என்னென்னா, ஊரில் வந்து பட்டாசு பண்டு பிடிச்சோம், தீபாவளிக்கு வந்து பட்டாசு பண்டு பிடிச்சோம். அதனால் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, 4 வருஷமாக பட்டாசு பண்டு பிடிச்சி கொடுத்தேன். ஒழுங்காக பொருள் கொடுத்துன்னு இருந்தாங்க. நான் ஓனர்கிட்ட, அதாவது நான் காசு எடுத்துன்னு கட்டின ஓனர் வந்து கரெக்டாக கொடுத்துன்னு இருந்தாங்க. சாரி, 3 வருஷமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. 4வது வருஷம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதாவது என்ன மாதிரி மொத்தம் 60 பேர் என்னவோ அந்த ஆளுக்கு அவங்க கிட்ட காசு கட்டினவங்க. அப்படி இருக்கும்போது ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு தெரியாது, அவன் ஏமாத்தினா என்ன, நான் அவங்கூட தானே காசு கொடுத்தேன், நீ கண்டிப்பாக பொருள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லிட்டாங்க. அதனால் வந்து லோனுங்க எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆச்சு. அந்த லோனுங்க எடுத்து மொத்த பேருக்கும் கொடுக்க வேண்டியவங்களுக்குலாம் கொடுத்துட்டேன். அந்த டைமில் வந்து மொத்தம் 5 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு எனக்கு. அந்த கடன் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து வெளியூர் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். அதனால தான் போனேன். இதுதான் ரீசன். ஏன் கடன் ஆச்சு உங்களுக்கு, ஏன் நீங்கள் வந்து 7 வருஷமாக வந்து வெளியூரில் தங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்றதுக்கான ரீசன் இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கடன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா 1 ரூபா கடன் கிடையாது. நிம்மதியாக இருக்கேன். கஷ்டப்படுறோமா, அன்னைக்கு கஷ்டப்படுறோமா சாப்பிட்றோமா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து வீட்டை ரெடி பண்ணணும். வீடு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற வேலை இருக்குது. இப்போதைக்கு நாங்கள் இருக்கிறது வந்து வாடகை வீடு தான். ஆனால் அதையும் கேட்டிங்க, நீங்கள் இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடான்னு கேட்டிங்க. நாங்கள் இருக்கிறது வந்து வாடகை வீடு தான். என்ன சொல்கிறது, சொந்த வீடு இருக்குது, பட்டு வசதி இல்லை. அதாவது எப்படி சொல்கிறது, இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து அந்த வீட்டில் வைக்க முடியாது. சின்ன வீடு தான் அது. கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அது ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் சொந்த வீட்டுக்கு போயிடுவோம். அது கூடிய சீக்கிரம் வந்து நடக்கும். கடவுள் மனசு வச்சா கண்டிப்பாக நடக்கும். வந்து வேறு எதுனா கொஸ்டின் கேட்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.